Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தள்ளுவண்டி தக்காளி சட்னி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். தள்ளுவண்டி தக்காளி சட்னினாலே தலை தலைன்னு செக்க செவேல்னு நிறத்தில் பார்க்குறதுக்கே சாப்பிடணும்னு தோணும். அண்டா நிறையா இட்லி கொடுத்தாலுமே பத்தாது, அந்த சட்னிக்கு அம்புட்டு ருசியை கொடுக்கக்கூடிய இந்த தள்ளுவண்டி தக்காளி சட்னி ரெசிபி எப்படி நம்ம வீட்டிலையே எளிதான முறையில் செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். வரமிளகா 10, பெரிய வெங்காயம் 1, தக்காளி 5, பூண்டு பல் 7, உப்பு தேவையான அளவு, ஒரு கரண்டி இட்லி மாவு. எடுத்து வச்சிருக்கக்கூடிய 10 வரமிளகாயும் ஒரு பவுலில் போட்டு கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு தேவையான அளவு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இந்த சட்னிக்கு மிளகா ஊறினாதான் கூடுதல் சுவையை கொடுக்கும். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கங்க. அதுக்கடுத்ததாக 5 பழுத்த நாட்டு தக்காளி பழத்தை எடுத்து கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதையும் கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம், தக்காளி, தோல் உரித்து வச்சுருக்கக்கூடிய அந்த பூண்டு பற்கள், ஊற வச்சுருக்கக்கூடிய அந்த மிளகா எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. அரைச்சி எடுத்த இந்த விழுதை ஓரமாக வச்சுருங்க. இப்போது அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு தாளித்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையும் உருவி போட்டு ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டு அதையும் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த விழுதை இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கங்க. இப்போது தேவையான அளவு உப்பு தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கங்க. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த ஒரு கரண்டி அளவுக்கு இருக்கக்கூடிய இட்லி மாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க வைக்கணும். எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்காக இருக்கணுமோ அந்த அளவுக்கு சட்னியை தயார் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போது எவ்வளவு இட்லி கொடுத்தாலும் வேண்டாம்னு சொல்லாமல் தொட்டு தொட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு ருசியாக இருக்கக்கூடிய இந்த தள்ளுவண்டி தக்காளி சட்னியை இதே முறையில் நீங்களும் செஞ்சு பார்த்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள குறிப்புகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.